Everybody says the same question.
நல்ல கதைக்குள்ளே இருக்கிறோம், ஒரு புதுசாக ஒரு வேர்ல்டு கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதோட எனர்ஜி எப்பவுமே ஹையாக இருக்கும்.
It's a big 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 problem actually.
உங்களுக்கு அனுஷ்கா மேடமோட ரியல் நேம் தெரியும்ல, ஸ்வீட்டி.
ஆமா, ஆமா.
ஆமாம், எல்லாருமே வந்து அவங்கள ஸ்வீட்டி மேடம் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
Because நிஜமாலுமே அவங்க இந்த ஸ்வீட்டிங்கிற வார்த்தைக்கு உதாரணம்.
நேம்க்கு தகுந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸோ அதனால்
Somewhere in the mountains, உள்ள மவுண்டன்ஸ் தெரிஞ்சிச்சு.
ம்.
அவ்வளோ பேர் they all came to ஓடி வர அனுஷ்கா மேம் பார்க்கறதுக்காக.
ஓகே.
அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார். பட் சார் சொன்னது மாதிரி ஒரு ஸ்வீட்டி தான்.
ம். Dinamalar வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போற இயக்குனர் பத்தி நிறைய படங்கள் அவங்கள பத்தி பேசியிருக்கு. வேதம், வானம், மணிகர்ணிகா, என்டிஆர் இப்படி நிறைய படங்கள் சொல்லலாம். சமீபத்தில் வந்த வீரமல்லு படம் கூட அவங்களுக்கு ஒரு நல்ல பேரு கொடுத்துருக்குது. ஸோ இத்தனைக்கு மத்தியில தமிழ்லையும் தெலுங்குலையும் வெளிவரப்போற படம் Ghaati. படத்தோட ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பெரிய எமோஷனலாக அந்த விஷுவலே வந்து பயங்கரமா ஒரு ட்ரீட்டாக இருந்துச்சு. இந்த படத்துல என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷனே கொடுத்துருக்கு. இயக்குனர் கிரீஷ் சார்ட்டேருந்து ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ஒவ்வொரு படத்தையும் நீங்க எப்படி சூஸ் பண்றீங்க சார்? எனக்கு முதல்ல அது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் சார். ஒரு ஸ்டோரி லைன் எப்படி பிடிக்கிறீங்க சார்?
அந்த ஒரு யுனிக்காக இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு புது உலகத்தில் கதை செட் பண்ணதுக்கு நல்ல இஷ்டம், ரொம்ப இஷ்டம்.
ஓகே. ம். ஓகே.
அது எல்லாமே கேரக்டர், ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் வேணும்.
ம். ம்.
And at the same time to tell the human stories. இது எல்லாம் சேர்த்து ஒரு கதையில் இருந்தால் தென் அது அந்த கதை சொல்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. நீங்க பண்ண படங்களை வேதம், வானம், என்டிஆர் அந்த மாதிரி நிறைய படங்கள், மணிகர்ணிகா வரைக்கும் பார்த்தா எது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு சார் நீங்க டைரக்ஷன்ல பண்ணும்போது?
NTR biopic actually, no sir, it's one of the greatest man's biopic.
okay. ஆமா. ம். ம்.
அது பண்ணதுக்கு நிறைய ரீசர்ச் பண்ணணும், நிறைய டிசிப்ளினாக ஒபீடியண்ட்டாக பண்ணணும் அதுக்காக.
ம். ம்.
But that's the most satisfying film.
Okay.
அதுக்கு மேலே இப்போது Ghaati ஆக்சுவலி இது we got a right script.
ம். ம்.
அது எழுதுக்கப்புறம் we went to Eastern Ghats, Andhra Odisha பார்டரில் very virgin locations we went and அங்கே.
ம். okay. நிறைய ஷூட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அது so it's a very difficult, at the same time most satisfying.
Victim, criminal, legend 3 ஒண்ணா இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
ஒன்றா இருக்கும் actually. No there is no அந்த ஒரு மனுஷோட பரிணாமம் இருக்குது ஆக்சுவலி.
ஆ.
ஒரு காற்றுப்புலி எப்போ பட்டாம்பூச்சி ஆகுதோ அந்த மாதிரி மனுஷி எல்லாமே எல்லா டைமில் ஒரு எவல்யூஷனுக்கு எதிர்பார்க்க போகிறேன்.
ஆமா, ஆமா சார். ம். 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 ஓகே.
ஸோ இந்த படத்தில் ஒரு ஷீலாவதி கேரக்டர் ஆர் தேசராஜு கேரக்டர் நல்ல அளவு.
ம். ம்.
ஸோ வெரி ஹாப்பியான கப்பல், ஒரு பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி.
ம்.
அந்த ஒரு விக்டிம்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த விக்டிம்ஸ் கிரிமினல்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இந்த கிரிமினல்ஸ் எப்போ லெஜண்ட் ஆகுமோ அதுதான் இந்த படத்தோட மெயின் ஆர்க்.
ம். இது வந்து ஒரிஜினல் ஸ்டோரி ஃபுல் அண்ட் ஃபுல்லா இன்ஸ்பயர் ஆகி நீங்க எடுத்திருக்க படமா இது?
No, it's a fictional story, இது வெரி ஃபுல்லாக ஃபிக்ஷனல் ஸ்டோரி.
ஓகே.
பட் இன்னும் அந்த Some sequences R scenes எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்.
ம். ஓகே. இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணும்போது ரெஃபரன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கலாம் சார். நீங்க அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு அந்த மாதிரி இருக்கிற மக்கள் எதுவும் சந்திச்சீங்களா? இது எப்படி இந்த கதையை உருவாக்குனீங்க சார்?
இந்த ரீசர்ச் நல்லா ரீசர்ச் பண்ணிட்டேன் நான். அந்த போயிட்டு நான் அங்கே கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிட்டு, then we understood that world.
ம், ம். இருந்தீங்க. ம்.
அதுக்கு மேலே it's a human story actually.
ம். Okay.
ஒரு ஹியூமன் ஸ்டோரி. இந்த மூணு ஹீரோ இருக்குது.
ம்.
ஓகே, விக்ரம் சார், அனுஷ்கா ஷெட்டி, அதுக்கு மேலே அந்த மலை, அந்த மலை ஒரு உயிரோட உள்ள ஒரு ஹீரோ.
ம். ம்.
அது எல்லாம் சேர்த்து கேப்சர் பண்ணதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாச்சு.
ஓகே. ஓகே.
அதுக்கு நிறைய ரீசர்ச் பண்ணிட்டு ஆர்கனைஸாக எல்லாமே சேர்த்து அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ண படம் Ghaati.
ம். ம். எங்களுக்கு வந்து ஹீரோவா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். பட் தெலுங்குலேயே நிறைய ஹீரோ இருக்காங்களே, விக்ரம் பிரபு எதனால சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இந்த கதை தேசிராஜு கேரக்டருக்கு இவன் தான் வேணும்.
ஓ!
There is no other thought. நான் எழுத அப்புறம் நான் யோசிச்சுக்கிட்டேன், நான் விக்ரம் சார் கிட்ட அப்ரோச் பண்ணணும்.
Super sir. ம். ஓகே.
விக்ரம் சார்లో இந்த கேரக்டரில், தேசிராஜ் கேரக்டரில் இந்த கேரக்டருக்கு மலையோட ஸ்ட்ரென்த் வேணும், மக்களோட மனசு வேணும்.
ம். ஓகே.
இந்த சாரோட ஃபில்மோகிராஃபி நான் பார்த்துட்டேன், நான் ஃபிலிம்ஸ் நான் பார்த்துட்டேன்.
ஓகே.
Kumki to Taanakkaran to Irugapatru, there many other films basically.
ம்.
இந்த ஈச் அண்ட் எவ்ரி ஃபிலிம் அதோட அப்ரோச் ரொம்ப பிடிச்சிட்டு.
ம். Okay.
Most of the films dubbed in Telugu. அந்த கும்கி, கஜராஜு ஆர் இருகுப்பற்று is ஓடிடியில் எல்லாமே பார்த்துட்டேன்.
ம். Okay, okay. ஸோ நீங்க தெலுங்குலேயே பார்த்துறீங்க உங்க படமெல்லாம்.
இது தெலுங்காலு தான் இப்போ டெபியூ இப்போ ஆகும்.
இல்ல இல்ல, தமிழ் ஆளு சார்.
ஓகே, நம்ம எல்லாம் <laughs> இன்னும் for Sivaji sir, for us நம்ம ஆள் ஆக்சுவலி.
pan India ஆர்டிஸ்ட்னு சொல்லிடலாம். ம். ஓகே.
அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் எவ்வளோ பெரிய ஹிட் அங்கே.
கண்டிப்பா.
Dialogue, everybody will say those dialogues.
ம். Okay.
Prabhu sir எல்லா படமும் பிரபு சார் is நம்ம வீட்டு hero actually.
ம்.
So when I was writing the script itself, instant thought Vikram sir கிட்ட இந்த கதை சொல்லணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அவர் nice emotions, whenever we won't see him when acting, ரொம்ப டிஃப்ரெண்ட் எஃபர்ட் பண்ணிட்டு எல்லாம் ஸ்மூத்தாக வெரி ரியலாக இருக்கும்.
ம். okay. ம்.
அண்ட் அந்த ரா ரூட்டட்னஸ், அந்த எர்த்தி மேஸ்குலானிட்டி இருக்குது.
ஓகே. ம்.
And I like his performance a lot. அதுக்காக நான் அப்ரோச் பண்ணிட்டேன். பட் நான் படம் பண்ணினப்புறம், but yesterday I saw the film. I saw the film means ஒரு 100th time or 300th time.
Okay. Oh! Okay.
Tamil படத்தை, தெலுங்கு படம் பார்த்துட்டு தமிழ் படம் பார்த்துட்டு I was so happy. I call Vikram sir, Vikram, you did a great job actually, and this is your best work till date.
ம். ம். super.
இன்னைக்கு மத்தியானம், இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நான் லஞ்ச்ல சொல்லிட்டேன், இன்னொரு வாரம் Vikram is the best.
சூப்பர். ம். அப்படியே எங்களையும் கூட்டு காமிச்சிருங்க Sir.
But you ஒரு பார்த்துக்கு அப்புறம் நீங்கள் சொல்ல போகிறேன்.
ம்.
I'm just I'm very excited about that.
Sure, definitely.
And second thing, Anushka.
நான் இன்டர்வல்லே டெக்ஸ்ட் பண்ணிடுவேன் சார் அவருக்கு.
Okay, <laughs> forward that to me, sir. Now, apart from that, Anushka மேமோட விஸ்வரூபம் Actually.
ம். Okay.
அந்த and she is a super star.
ம். Yes.
And பாகுபலியில் தேவசேனா, அருந்ததி, வானம்ல சரோஜா, பாக்மதி, நிறைய ஐகானிக் கேரக்டர்ஸ் இந்தியன் ஹிஸ்டரியில் பார்த்த ஒரு கிரேட் ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி.
ம். ம். கண்டிப்பா.
இந்த படத்தில் மேடமோட விஸ்வரூபம் பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்.
வெயிட் பண்றோம். ஆக்சுவலி வந்து நாங்க ஒரு படமும் உங்களோட படம் வரும்போது தெலுங்குல வந்தாலும் இங்க ரொம்ப நல்லா எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஐயோ சாரோட படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜமௌலி சார் இருக்கட்டும், தெலுங்கு சினிமால இருந்து நிறைய படங்கள் தமிழ்ல இருந்து நாங்க பாக்குறது ரொம்ப ஆர்வமா இருக்கும். இந்த படம் ஆக்சுவலி கஞ்சா கடத்தல் இந்த மாதிரி சம்திங் ஏதோ ட்ரக்ஸ் பத்தி இருக்கு போல இருக்கு.
ஆமாம்,
ஸோ சொல்லுங்க சார், என்ன பத்தி பேசுது?
ட்ரக்ஸ் ஆனால் அது ஒரு social issue actually.
ம்.
No, இது some people will say, no, ஒரு it's a small thing, no, that ganja பற்றி ஒரு ஸ்மால் திங், ரிக்ரியேஷனலாக கைண்ட் ஆஃப் திங். இல்லை, இந்த in Andhra Orissa border per year 21,000 crore business ஆகும் இந்த ganja things.
ம். ம். இந்த கஞ்சா ட்ரக்ஸ் மட்டும்.
And there are குட்டி பையன், ஸ்கூல் பையன் also that is reaching them actually.
ம். okay.
There are one side of people who are consuming it, and the இன்னொரு side the people who are carrying it to them.
ம். okay. ம். Okay.
அந்த பெரிய மக்கள் பேசிக்கலி you know that பெரிய பிஸ்னஸ் மேன் இங்கே காட்டிலுக்கும் ஒரு ஸ்மால் அமௌண்ட், அது ஒரு கூலிக்காக basically they will do that.
ம். ஓகே, ஓகே. ம். okay.
But அந்த ஆளுக்கு தெரியாது எவ்வளோ எவ்வளோ லெவல் இது போதும்னு. இந்த ஒரு பெரிய சோஷியல் இஷ்யூன்னு ஒரு கமர்ஷியலாக ஆக்ஷன் படத்து மோடில் ஒரு லவ் ஸ்டோரிக்கு உள்ளே சொல்லதுக்கு ஒரு சொல்லின ஒரு கதை இந்த காட்டி.
ம். ஓகே. ம். ஓகே. ம். இப்போ புஷ்பா மாதிரி, இப்போ இந்த மாதிரி காட்டி மாதிரிலாம் இந்த கடத்தல் விஷயத்தை வந்து சொல்லும்போது ரசிகர்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க சார். அது 1, 2வா இருக்கட்டும், அது ஏதோ ஒரு சம்திங் ரசிகர்களுக்கு பிடிச்சி போயிருக்கு. இதுல உங்களுக்கு என்ன சார் சேலஞ்சிங்காக இருந்துச்சு?
புஷ்பான்னா அது ஒரு பர்சனோட ஸ்டோரி.
ம். ம்.
புஷ்பா அது ஒரு புஷ்பாவோட ஸ்வாகோட story.
ம்.
Is Allu Arjun sir did great work and Sukumar sir did a great job creating that.
ம். ம்.
இந்த படம் என்னன்னா இது ஒரு ஆள் ஸ்டோரி இல்லை, ஒரு சொசைட்டியோட ஸ்டோரி.
ம். சொசைட்டி.
அந்த மலைவாசி எல்லாம் சேர்த்து அந்த சொசைட்டியோட ஸ்டோரி.
ம்.
இது இந்த ஸ்வாக் இல்லை, இதில் ஒரு சோல் இருக்கு. இந்த காட்டியோட உயிர் இருக்கு, ஒரு சோல் இருக்கு.
ஓகே. எதனால இந்த டைட்டில் வச்சிருக்கீங்க சார்?
காட்டினோ அந்த காட்டில் காட்டு ஒன்று ஆள்னு காட்டியன்னு கூப்பிடுறேன்.
அந்த நேம் சொல்லி கூப்பிடு.
இந்த ஈஸ்டர்ன் காட்ஸில் ஒன்று அவங்க ஆள் ஆக்சுவலி.
ம். ம்.
ஸோ காட்டியனா காட்டோட ஆள்.
ம்.
ஒவ்வொரு காட்டி ஒரு 100 kgs மேலே வச்சுட்டு அந்த மவுண்டனில் ட்ரெக் பண்ணுது. பட் மேலே they can create anything, they can carry ganja also sometimes basically.
ம். ஓ!
அந்த பற்றி ஒரு மியூல்ஸ் மாதிரி ஒன்று காட்டில பற்றி ஒரு ஸ்டோரி ஆக்சுவலி.
ம். இப்போ அங்க அந்த மாதிரி நடக்குதா சார்?
பெரிய பிஸ்னஸ் அது, பெரிய நீ.
நீங்க போனீங்களா? அந்த இடத்துக்கு போனீங்களா?
ஆமாம், நான் போய் நான் அது no, after this no just Google, okay, Andhra Orissa border, see what you will get first.
ah, okay. okay. ம். O! okay.
Okay, ganja.
ம்.
Okay, அந்த லொக்கேஷன்ஸ் ஆக்சுவலி நம்ம போயிட்டு டியோமாலில் ஷூட் பண்ணிட்டு
எப்படி போலீஸ்ல இருந்து எல்லாருக்கும் தெரியும்?
They're trying to stop it actually.
Catch.
Our governments, both Andhra government, Odisha government, central government, and Telangana government, we are working very hard on to stop this one actually.
Okay. ம் ம். Okay.
That is happening, but still the business is there.
Okay. Oh, they can't stop, I think so.
So there is a ஆமா ஆமா ஆமா, it's but we're trying the best actually to stop. The governments are working really good.
Okay.
நான் பொலிட்டிக்கலாக ரைட்டான்னு சொல்கிறேன், நான் பார்த்துட்டேன் பேசிக்கலி இப்போ present.
ம். ஓகே. ஒருவேளை இந்த படம் வந்த பிறகு சில ஐடியாஸ் நீங்க சொல்ற மாதிரி இருந்திருக்குமா? எப்படி பிடிக்கலாம், அந்த நேக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்களா, ரூட் எல்லாம்?
No, I saw them basically. Or அந்த நிறைய, no, you see that Andhra Odisha border ganja, then பிபிசியில் நிறைய இன்டர்வியூஸ் தமிழ் சேனல்ஸ்ல இருக்கணும்.
ஓகே. ம். S. ம். Okay.
It's a big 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 problem actually. But anyway, இந்த ஒரு human story, so beautiful, அந்த சொசைட்டி ஸ்டோரி.
Okay. Okay.
அது கமர்ஷியலாக ஃபுல் எமோஷனலாக ஒரு சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸில் ட்ராமட்டிக்காக கொடுத்த படம் Ghaati.
Super sir. Super sir, congratulation sir.
Thank you so much.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். லவ் மேரேஜ்ல பார்த்தது, லவ் மேரேஜ்க்கு அப்புறத்துலேருந்து கிடையாது, அதுக்கு முன்னாடிலேருந்தே உங்களோட ஸ்டோரி செலெக்ஷன் சூப்பராக இருக்கு சார்.
ம்.
நீங்க எடுக்கிற படங்கள் இருக்க பற்றா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி படங்களா இருக்கட்டும், ஸ்டோரி வந்து வேற லெவலில் சூஸ் பண்றீங்க.
நன்றி. ம்.
அது எப்படி பார்த்து ஃபில்டர் பண்ணி எனக்கு ஓகேனா அப்படிதான் அப்படின்னு சொல்றீங்களா, எப்படி சார்?
அதுவும் இருக்குது. அதே நேரத்தில் அதுவும் நம்மளுக்கு அமையிற ஒரு விஷயமும் இருக்குது.
ம். ம்.
நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து தான் சாரே அப்ரோச் பண்ணியிருக்காரு என்ன.
ம்.
ஸோ சரி, பண்ணதுக்கு ஒரு பலனாக Ghaati கிடச்சிருக்குன்னு கூட நான் ஏற்றுப்பேன்.
அன்னைக்கு போட்ட ஒரு சீடு இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அட்ரஸ் கிடைச்சிருக்கு.
விதை விதை நான் போட்டது அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்.
இல்லை, பட் எப்பவுமே ஒரு கும்கிலேருந்தே டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுங்கிற ஆசை தான்.
ம்.
ஸோ அது என்னதான் நடுவில் வந்து லைக் ப்ராப்பர் சிட்டி கமர்ஷியல் அந்த மாதிரி படங்கள் பண்ணாலும் எனக்கு வந்து கதையாகவும் ஒரு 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 புது களமாகவும் ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ஓகே. ம். ஓகே.
அந்த விதத்தில் வந்து இந்த படம் வந்து எல்லாத்தையும் டிக் பண்ணிச்சு. அண்ட் ப்ளஸ் ஒரு big director like Krish sir வரப்போது அவர் வந்து இதில் almost 2 years he's been in the story.
ம். Okay.
So அதனால் அவ்வளோ தரவா சில பேர் வரப்போது அதெல்லாம் கேள்வியே கேட்க வேணாம்.
ம்.
நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் அவங்களும் ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த தைரியத்தோடு தான் உள்ளார இறங்குனது.
ம். ஓகே.
அண்ட் அதுக்கும் மேலே ஹிம் as a person எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த வேவ்லேருந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
ஏன்னா அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி.
ஓகே.
ஒருத்தரோட ஒர்க் பண்ணும்போது, அதுவும் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் போய் ஒர்க் பண்ணும்போது நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ஆ.
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு இதுக்கு முன்னாடி. பட் எனக்கு ஒன்று டைம் செட்டாக இருக்காது, இல்லாட்டி நானே இல்லை வேணாம்னு சொல்லியிருப்பேன்.
ஓகே. ம்.
பட் எனக்கு இது வரப்போது ஓ ஓகே, இது எப்படி, ஓகே தெலுங்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இறங்கினேன்.
ம்.
பட் இமீடியட்டாக ஃபஸ்ட்டு பிடிச்சிருந்து கிறிஷ் சார் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்த subject, of course Anushka ma'am, I'm fan of her.
ம்.
So எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. அண்ட் அப்படி அமைஞ்ச ஒரு படம் தான். அண்ட் இன்னைக்கு வந்து அதுக்கு உள்ளார போயிட்டு நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கூட இருந்த என்டையர் டீம்.
ம்.
நீங்கள் வந்து இன்றைக்கி விஷுவல்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அதுக்கு எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க, ஆக்ஷன் எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க, மியூசிக் எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க, தோத்தனி சார் ஆர்ட்டாக இருக்கட்டும் அதுக்கு எவ்வளோ மெனக்க, எல்லாருமே இது கிவன் the 100%.
ம். ஆமா. சூப்பரா இருக்கு. ம். ம்.
எதுக்காக 100% கொடுக்குறாங்கன்னா, ஒரு good captain of the ship இருக்காரு, அண்ட் ஒரு நல்ல கதைக்குள்ளார இருக்கிறோம், ஒரு புதுசாக ஒரு வேர்ல்டு கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதோட எனர்ஜி எப்பவுமே ஹையாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அந்த விதத்தில் இதானது தான், உருவானது தான் Ghaati.
சூப்பர். ட்ரெய்லர்லாம் பார்த்தா நீங்க தெலுங்குலாம் பேசுறீங்க போல இருக்கே. நல்லா.
<laughs> ஆமாம்,
சரோ டப்பிங், பட் நான் சொந்த வாய்ஸ்ல டப்பிங் சொல்லிட்டேன்.
ஆ.
அண்ட் வித் ஆக்சென்ட் நியூயான்சஸ் கரெக்டாக.
ம். சூப்பர்ல. எப்படி சார் தெலுங்கு நல்லா தெரியுமா சார் உங்களுக்கு? வேற என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் சொல்லுங்க சார்.
வேலை செய்யும் போது கரெக்டாக தெரியும்.
ஆ.
அதுதான். அது இல்லை, நம்ம வேற ஒரு லாங்குவேஜ், நம்ம வேர் ஆல் இந்தியன்ஸ் தான், we're only divided with so many languages.
ம். okay. என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் உங்களுக்கு சொல்லுங்க?
இப்போ தெலுங்கும் தெரியும்.
<laughs> தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ், ஹிந்தி?
இல்லை, அது ஹிந்தி புரியும்.
ம்.
ஆமாம்,
சரி, அடுத்து ஹிந்தி படத்துல நடிக்கிறோம்.
அது ஓகே, அது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எனக்கு என்னென்னா, வாஸ் ஜஸ்ட் நம்ம from my side the only effort that I had to put in was apart from இவங்களை அவர் என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த லாங்குவேஜ் புரிஞ்சுக்கிட்டு பண்ண வேண்டியது தான்.
ம். ஓகே. ம்.
ஸோ அதனால் அங்கே பேசுகிற டயலாகும் சரி, நானே டப் பண்ணுறேன்னு சொல்லி டப்பும் பண்ணிட்டேன்.
சூப்பர் சார். பெரிய கான்ஃபிடென்ட் இருந்தா தான் டப் பண்ண முடியும் அதர் லாங்குவேஜ் பண்ணும்போது.
ஸோ ஆமாம், அது அஃப்கோர்ஸ் thanks to சாரோட அசிஸ்டன்ட் தேதீப் கூடயே இருந்தார்.
ம்.
ஏதாவது கொஷின்ஸ்னால் ஹெல்ப் பண்ணாங்க.
ஸ்லாங்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்தேன். ம்.
ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக போச்சு. பட் இருந்தாலும் அதுக்குன்னு கொஞ்சம் கஷ்டம் மெனக்கட்டிருக்கேன். பட் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
ஆமாம்,
கஞ்சா கடத்துனீங்களா படத்துல? லேட்டா கேட்டேன்.
படம் செப்டம்பர் 5 தியேட்டரில் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க.
I've never seen any of, that what in the morning somebody asked, there is none of his films he never smoked or drank actually.
ah. அதான்.
<laughs> The படத்துல no, he won't.
எப்படி இந்த ரோலுக்கு இவர் உட்கார்ந்தாரு, சூட் ஆனாரு அப்படிங்கிற கொஸ்டின்.
<laughs> No, அந்த ஆளு ஒரு ரா ரூட்டடான கேரக்டர், அது சப்ளை பண்ணுவாரு, பட் நோ குடிச்சாரு இல்ல.
ஓகே. ம். ஆ. சார், இந்த படத்துல உங்களுக்கு சேலஞ்சா இருந்தது என்ன சார்?
சேலஞ்சை எடுத்து பண்ணுறது தாங்க சந்தோஷம்.
ம்.
அதுவும் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டெரெயினில் போய் ஷூட் பண்ணோம்.
ஓகே.
எனக்கு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும் சார்கிட்ட வந்து அவர் ஓடி வந்துட்டு லாஸ்ட் மினிட் ஏதாவது சேஞ்ச் சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
இங்கே வாங்க திருப்பி, ஏன்னா ஃபுல் செம ஸ்பீடில் தெலுங்குல சொல்லிட்டு போயிருப்பாரு. நான் சொன்ன ஒரு நிமிஷம் இன்னும் தெலுங்கு ஃபுல்லாக தெரியாது, இது மொல்லமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஐயையோ!
அது ஒன்று தான் பெரிய சேலஞ்சாக இருந்துச்சு.
நான் ரியலைஸ் இல்ல, நான் ரியலைஸ் ஆகல பேசிக்கலி.
ஓகே.
விக்ரம் நோ, நான் தெலுங்கு சொல்றேன் because no he was learning all the dialogues and is coming.
Okay.
I thought இன்னும் இன்னொரு டைலாக் தான்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் ஃபாஸ்ட்டாக வந்து சொல்லிட்டு போயிடுவார். இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது சொன்னாங்கன்னா அது மட்டும் தான்.
ஓகே.
பட் நாங்கள் போய் ஷூட் பண்ண டெரெயின் கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே.
அண்ட் டைமிங்ஸ்லாம் ஏர்லி மார்னிங் ஷூட்டிங்ஸ் இருந்துச்சு.
ஓ!
ஸோ ஒரு இல்லை, அதுக்காக போகிறோம்.
சன்லைட்ஸ்க்கு முன்னாடியே அந்த டார்க்னஸ்க்காண்டி ஏதோ பண்ணியிருக்கலாமோ? ம்.
என்னன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனால் டப்புன்னு டவர் போயிடும்.
ஓகே.
ஃபோன் எடுக்காது, எதுவுமே எடுக்காது, ஒரு பார் கூட வராது அங்கெல்லாம்.
ம். ம்.
ஸோ ஏதாவது ஒன்றுனா கூட கார் எடுத்துக்கிட்டு வெளியில் போய் தான் கூட்டிகிட்டு வரணும் எல்லாத்தையும்.
ஓ!
ஸோ அதனால் அந்த மாதிரி ஏரியாக்கெலாம் காலையில் 3-4 மணிக்கெலாம் போய் சேர்ந்துருவோம். ஸோ அங்கே போயிட்டு அதை போய் ஷூட் பண்ணுறது, குளிர் இருக்கும், செமையாக குளிரும், அதெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஓகே. ம். ம்.
பட் அகெயின் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தானே ஜாலியாக.
அனுஷ்காடா அப்படின்ற மாதிரி ஃபேன் பாய் மூமெண்ட் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அவங்களோட நடிக்கும் போது உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது?
ஆமாம்.
எப்படி ஜாலியா ஃப்ரீயா பேசுவாங்களா? இல்ல நீங்க பேசுறது ரொம்ப கம்மி, இல்ல உங்களோட அவங்க கம்மியா பேசுவாங்களா?
ஐயோ ரொம்ப. உங்களுக்கு அனுஷ்கா மேடமோட ரியல் நேம் தெரியும்ல, ஸ்வீட்டி.
ஆமா, ஆமா.
ஆமாம், எல்லாருமே வந்து அவங்கள ஸ்வீட்டி மேடம் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
Because நிஜமாலுமே அவங்க இந்த ஸ்வீட்டிங்கிற வார்த்தைக்கு உதாரணம்.
நேமுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து wonderful to work with, extremely easy to talk with.
ம். Okay.
So அதனால் வந்து ஜஸ்ட் ஹாப்பி அவங்களோட. ஆக்சுவலி ருத்ரமாதேவியில் நடிச்சிருக்க வேண்டியது.
ம். ம்.
நான் அதான் சொன்னேன் அவங்ககிட்ட, ஒன்று அந்த டைமில் நடிச்சிருக்க வேண்டியது, எனக்கு டேட்டே இல்லை, எல்லாம் மாறி போய் இப்படி வந்திருக்கு. ஆனால் கடைசியில் உங்க கூட தான் திருப்பி நடிக்கிறதா இருக்குது.
ஓகே.
தெலுங்குன்னு வரப்போது இப்போ உங்க கூட வந்திருக்கேன், ஸோ சந்தோஷம் அப்படின்னு.
ம்.
But beautiful person, beautiful person, wonderful heart.
ம்.
எல்லாத்த பற்றியும் எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்காங்கங்கிறது தான் அவங்களோட முக்கியத்துவமே.
சூப்பர். ம்.
அவங்க வந்து லைட்மேன்லேருந்து இது அது எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க she'll put effort into finding out everyone is comfortable.
ம். Okay.
That's very nice.
உங்களுக்கு வந்து காடு, மலை இதெல்லாம் வந்து நியூ கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் படத்துலயே நீங்க அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
கும்கிலே நிறைய பார்த்துட்டீங்க. ஸோ இந்த படத்துல நிறைய அடி, கதை அந்த மாதிரி ரத்த கலரிலாம் போஸ்டர்லாம் பார்த்தோம்.
ஆ
ஸோ ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சொல்லுங்க.
அது ஐ மீன் இது அகெயின் ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டு கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
அந்த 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 வேர்ல்டுக்குள்ளார போய் நிறைய விஷயங்கள், சினிமா தானே, சினிமா தான்.
ம்.
பட் இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ அதனால் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓகே.
ஒரு அந்த அந்த வேர்ல்டு கிரியேட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணோம். அது கஷ்டமோ இல்லையோ, அதுக்காக வேலை பண்ணோம்.
ஓகே. ம். சார், இது லொக்கேஷன்லாம் எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்கீங்க சார்? ஏதாவது கிரியேட் பண்ணியிருக்கீங்களா இடத்துல, இல்லை ஒரிஜினலான இடத்துல ஷூட் பண்ணியிருக்கீங்களா? இந்த மக்கள்லாம் எப்படி கலெக்ட் பண்ணி ஒன்றா சேர்த்தீங்க?
இது ஆந்திரா ஒரிசா பார்டரில் ஷூட் பண்ணிட்டேன்.
ம்.
ஓகே, இது எல்லா படம் ரியல் லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணிட்டேன்.
ம். ம்.
Then some sets we have which Thota Tharani sir has given, but real லொக்கேஷன்ஸில் நம்ம ஷூட் பண்ணிட்டேன்.
ம். ம். okay. ம்.
And for the background artist, all the real artist, actually all the people, அங்களோட மக்கள்.
ம். ம். oh! அங்க இருக்கிறவங்க.
ஆமாம்.
ம். ம்.
Then we train them for couple of days.
ம்.
அதுக்கப்புறம் they acted really well.
ம். O! okay.
And some of the people, they really helped us actually to carry. அந்த சாரோட பற்றி இன்னொரு காட்டிஸ் இருக்குது.
ஓ! ம். ம்.
அந்த காட்டிஸ் எல்லாம் கேமராஸ் தூக்கிட்டு போகுது டு எவ்ரி திங் தே.
ம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
ஆமாம், ஒரு நல்ல சொசைட்டி ஃபார்ம் பண்ணிட்டு చేసిన படம்.
ம். ம்.
Somebody, everybody, we all know actually எது இம்பார்ட்டண்ட், ஜெர்னி இம்பார்ட்டண்ட்டா டெஸ்டினேஷன் இம்பார்ட்டண்ட்டா?
ஓகே. ம். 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 ம்.
Everybody says journey is very important than destination. But இப்போ புதுசாக இந்த படம் பண்ண அப்புறம் ஜெர்னி இம்பார்ட்டண்ட்டாக டெஸ்டினேஷன் இம்பார்ட்டண்ட்டாக இங்கே என்னென்னா கம்பெனி இம்பார்ட்டண்ட்.
Okay. ம். ம். ம்.
என்ன யாரோட கம்பெனி நீங்கள் அந்த ஜெர்னி செய்ய போயிட்டு டெஸ்டினேஷன் ரீச் ஆகும்.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்த படத்தோட டெஸ்டினேஷன் ரீச் ஆகிறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஜெர்னி கிடச்சிச்சு.
ம்.
அதில் ஒரு நல்ல company, Anushka madam, Vikram Prabhu and nice team.
okay. ம்.
ஒரு புது கேமராமேன் மனோஜ் சார், புது மியூசிக் டைரக்டர், எக்ஸ்பீரியன்ஸ்டு Thottathani sir, Raju Sundaram sir, Aishwarya ma'am, they're a nice team.
okay.
And their people of Andhra Odisha border, know that everything came together to give a nice film.
ம். Actually Anushka மேடத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அவங்களோட வொர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு சார்? சொல்லுங்க sir.
100% obedient actually.
ம்.
For the ஃபில்ம்காக very obedient actually. நம்ம இந்த வேலை செய்ய போகிற, whatever it required she'll be there.
ஓகே. ம்.
அனுஷ்காவோட star power is huge. நம்ம எங்கேயோ ஆந்திரா ஒடிசா பார்டரில் ஜெய்புரன்னு ஒரு டவுன் பக்கத்தில் ஷூட் பண்ண போகிறேன்.
ம்.
The very first day, there are more than 3,000 people who are waiting.
okay.
ஹோட்டலுக்கு வெளியில் they are just waiting.
பார்க்கறதுக்காக. ம். They want to see her.
They just want to have a glimpse of her. எங்க very remote area.
ம்.
Then we went somewhere in the mountains, உள்ள மவுண்டன்ஸ் தெரிஞ்சிச்சு.
okay. ம்.
அவ்வளோ பேர் they all came to ஓடி வர அனுஷ்கா மேம் பார்க்கறதுக்காக.
ஓகே.
அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார். பட் சார் சொன்னது மாதிரி ஒரு ஸ்வீட்டி தான், ஒரு ஸ்மால் குட்டி பசங்க.
ம். ம். அது மாதிரி.
Actually she is a brilliant human being. At the same time உன்னோட இன்னர் ஸ்ட்ரென்த்து ஒரு மலை மாதிரி.
Okay. ம்.
That very strong woman is a perfect balance actually.
oh! Okay. Okay.
Sometimes she's like a mother to everyone, and she will sometimes she'll be like a best friend actually.
ம். carrying. ம். Okay.
And more than that, அவருக்கு தெரியும் வேலை செய்து எவ்வளோ important, and that she really know.
ம். ரொம்ப நாள் கழிச்சு அவங்க தமிழ்ல நடிக்கிறாங்க. ஸோ அந்த இது தமிழ்ல அவங்களே ஓன் டப் பண்ணியிருக்காங்களா? எப்படி sir?
No, she didn't dub actually.
ம்.
Bhanu, Bhavani, yeah, Bhavani, yeah, she did actually.
dubbing artist பேசியிருக்காங்களா?
But more than that, she does for all her films, all her films.
ம்.
What she brings to the screen is big.
ம். Okay.
அனுஷ்காவோட விஸ்வரூபம் நீ பார்க்க போற இந்த படத்தில்.
கண்டிப்பா. இதுல வந்து சார் வீட்டு சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ். நீங்க சாப்பிட்டீங்களா sir?
Everybody says the same question. அந்த ஹைதராபாத்தில் நான் ஸ்டார்ட் ஆன அப்புறம் விக்ரம் பிரபு மீட் பண்ண போகிறேன், அந்த சிவாஜி சாரோட வீட்டு சாப்பாடு சாப்பிட போகிறேன்.
ம். ம். ம்.
நான் when I first went to narrate the story, இந்த சாரோட வீட்டில் இந்த பெரிய ஹாலில் அந்த பெரிய டேபிளில் அங்கேயே நான் ஸ்டோரி எல்லாம் நேரேட் பண்ணிட்டேன்.
ம். ஓகே. ஆ, டைனிங் டேபிள். ஓகே. ம்.
அப்போது பனியாரம், that's beautiful.
குழி பணியாரமா?
ஆமாம். Then halwa, then Mysore, there several dishes actually.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே நல்ல filter coffee actually.
ஓகே.
Still I had 3-4 of them and I am waiting. படம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் கூப்பிடுறாரு, so come home for lunch and I said, sir ஒரு சண்டே
ம். ம்.
மிஸ் பண்ணிடாதீங்க சார்.
வீட்டுக்கு வந்த வர்றது. சண்டே பிரியாணி ரொம்ப ஃபேமஸ், அதுக்காக நான் வர போகிறேன் சார்.
ஓகே சார், இந்த படத்தில் டூயட் சாங்ஸ் எல்லாம் இருக்குதா எப்படி சார் சொல்லுங்கள். தமிழ் படத்துக்கும் நேரடியாக தெலுங்கு படத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருந்தது சார்?
ஒன்றும் இல்லைங்க, லாங்குவேஜ் தான்.
ம்
அவங்களும் எக்ஸ்ட்ரீம்லி பேஷனேட் ஃபில்ம் மேக்கர்ஸ்.
ம் ம்
அந்த இண்டஸ்ட்ரியில் போய் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாங்லாம் இருக்குது. அது வந்து டியூவேட்டா இல்லையான்னு நீங்கள்
ஓகே.
But love story is the first song is almost
வந்து no மூணு ஆஸ்க்கு செப்டம்பர் 5 தேட்டரில் வந்து பார்த்து தெரிஞ்சுங்கன்னு.
எல்லாமே செப்டம்பர் 15. ஏதாவது கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க எங்களுக்கு.
இல்லை, வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்களேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து கதையே சொல்லுவோம், அதை பற்றி எதுவும் இல்லை.
ஆ
இந்த படமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
super sir.
தேட்டரில் வந்து பார்க்கணுங்கிறதுக்காக எவ்வளோ மெனக்கட முடியுமோ அவ்வளோ மெனக்கட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து you will enjoy this in theatres.
Okay okay, thank you. சில படங்கள் வரதுக்கு முன்னாடி ட்ரைலரை பார்த்துட்டு இந்த படம் எப்போ வரும் நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி Ghaati படத்தை நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த ட்ரைலர் பார்க்கும்போதே ஒரு மேக்கிங் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது சார். ஒரு சின்ன டீசரே எங்களுக்கு பார்க்கும்போது அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஸோ படமும் ரொம்ப மக்கள்கிட்ட பேசப்படும் நம்புகிறோம். Thank you. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். Thank you sir.
ரொம்ப நன்றி.
Thank you.